தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிது எனக்கு அருளிக் கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்து இருள் கடிந்து தெவிட்டுதல் இல்லாத ஞானத்தினால் விளையும் தெளிவை அனுபவத்தில் காட்டி மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து இந்திரியங்களையும் தீய வழியில் செல்லாமல் தடுத்து ஆளும் வழியை இன்பம் அளிக்கக்கூடிய கருணையோடு இனிமையாக எனக்கு அறிவித்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் முதலிய அகக்கருவிகளை அசைவற்ற மௌனமான நிலையில் இருக்கும்படியான கருத்தையும் தெரிவித்து நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளையும் ஒழித்து அறியாமை என்னும் இருட்டை நீக்கி தலமொரு நான்கும் தந்தனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் நான்கு தலங்களாகிய சாலோகம், அதாவது அடியவர் கூட்டத்தில் இருந்து இறைவனை வணங்குதல், சாமீபம், அதாவது இறைவனின் திருவடி கீழ் அருகில் நின்று வணங்கி வாழுதல், சாரூபம், இறைவன் திருவடியை தாமும் அடைந்து வாழ்தல், சாயுஜ்யம், இறைவனோடு இரண்டரக் கலந்து அத்வைத்த நிலை ஆகியவற்றை எனக்கு தந்து அருளி ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மூன்று மலங்களினால் தோன்றும் தெளிவின்மையை நீக்கி கண் இரண்டு, காது இரண்டு, மூக்குத்துளை இரண்டு, வாய், எருவாய், கருவாய் ஆகிய உடலின் ஒன்பது துவாரங்களையும் ஒப்பற்ற உபதேசத்தால் ஐந்து புலன்கள் என்னும் கதவுகளை மூடுவதையும் அறிவுறுத்தி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணி.